பிப்ரவரி 28, தவக்காலம் 2ஆம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 18, இறை சொற்றொடர்கள் 18 முதல் 20 வரை. யூதா நாட்டினரும் எருசலேம் வாழ் மக்களும் வாருங்கள், எரேமியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோம். குருக்களிடமிருந்து சட்டமும் ஞானிகளிடமிருந்து அறிவுரையும் இறைவாக்கினரிடமிருந்து இறைவாக்கும் எடுபடாது. எனவே அவர் மீது குற்றம் சாட்டுவோம், அவர் சொல்வதை கேட்க வேண்டாம் என்றனர். ஆண்டவரே, என்னை கவனியும், என் எதிரிகள் சொல்வதை கேளும். நன்மைக்கு கைமாறு தீமையா? என் உயிரை போக்க குழிபறித்திருக்கின்றார்கள். அவர்கள் மேல் உமக்கிருந்த சினத்தை போக்குவதற்காக அவர்களை குறித்து நல்லதை எடுத்துச் சொல்வதற்கு நான் உம்முன் வந்து நின்றதை நினைவு கூரும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 31, 4-5, 13 மற்றும் 14-15. பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. எப்பக்கமும் பேரச்சம் சூழ்ந்தது. அவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தார்கள். என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும்.
நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 17 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நோக்கிச் செல்லும் வழியில் 12 சீடரையும் தனியே அழைத்து, இப்பொழுது நாம் எருசலேமுக்குச் செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள். அவர்கள் அவரை ஏளனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவர்களிடம் கூறினார்.
பின்பு செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது உம் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையில் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தொண்டு ஆற்றுவதே கடவுள் பிள்ளைகளின் பண்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை தோழமை உள்ளங்களை வழிபாட்டு வழிகாட்டி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். எப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார் என்றால், பிற இனத்தவர்கள் தங்களுடைய மக்களை அவர்கள் அடக்கி ஆளுகிறார்கள், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் ஒருவர் ஒருவரை சகோதர சகோதரிகளாக பாவித்து வாழ வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு தொண்டாற்றி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது இதில்தான் அடங்கியிருக்கிறது. தொண்டு ஏற்பது கிறிஸ்தவ வாழ்வு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதே கிறிஸ்தவ வாழ்வு.
பல நேரங்களில் நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லியே நாம் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை விட பெரியவர் யார், நான் சொல்வதையே எல்லோரும் கேட்க வேண்டும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க வேண்டும், நான் இந்த சமூகத்திலே, இந்த வீட்டிலே, உறவுகளிலே நான் தான் மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எல்லோரும் நம்மை போன்றவர்களே என்று நாம் சிந்திக்க மறந்து விடுகிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதரையும் தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய உருவிலும் தான் படைக்கிறார். ஒரு மனிதனை தன்னுடைய சாயலிலும் உருவிலும் படைத்துவிட்டு இன்னொரு மனிதரை சும்மா வேறொரு உருவிலும் சாயலிலும் ஆண்டவர் படைக்கவில்லை. மாறாக எல்லோரையும் தன் உருவிலும் தன் சாயலிலும் படைக்கிறார். எல்லா மனிதர்களும் இந்த உலகத்திலே சமமாக அவர் படைக்கிறார். எல்லோரும் அன்பு கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் படைக்கிறார். சகோதர சகோதரிகளாக அனைவரும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி படைக்கிறார். அன்பிற்குரியவர்களை, இந்த தவக்காலத்திலே சிறப்பாக அத்தகைய உணர்வுகளை நாம் தூக்கி எறிந்து எல்லா மனிதர்களும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்ற உணர்வோடு வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அதையே எடுத்துச் சொல்லுகிறார். தன்னையும் ஒரு முன் மாதிரியாக அவர் காட்டுகிறார். தன்னுடைய ரா உணவின் போது தன்னுடைய சீசர்களினுடைய பாதங்களை அவர் கழுவுகின்ற போது அவர் அதை எடுத்து காட்டுகிறார். நான் உங்களுக்கு செய்வது போல நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள் என்று சொல்லி அவர் எடுத்து காட்டுகிறார். அப்படி என்றால் நான் தொண்டை ஆற்றுகிறேன், நீங்களும் தொண்டு ஏற்பதற்காக கிறிஸ்தவர்களாக அழைக்கப்படவில்லை. மாறாக பிறருக்காக தொண்டாற்றுவதற்கு, பிறரை அன்பு செய்வதற்கு, எல்லா மனிதர்களையும் தன்னுடைய சகோதர சகோதரியாக பாவிப்பதற்கு, எல்லா மனிதர்களும் கடவுளினுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்ற உணர்வோடு வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி வாழுகின்ற போது நாமும் ஆண்டவரினுடைய வலப்பக்கத்தில் அமர்ந்து அவருடைய ஆசீரை பெற்ற மக்களாக நம்மாலும் வாழ முடியும். சில மணித்துளிகள் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களுக்காக இந்த உலகத்திற்கு இறங்கி வந்து சிலுவையிலே பாடுபட்டு மரித்த எங்கள் அன்பு ஆண்டவரை, தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே நான் வந்தேன், உங்களையும் அதற்காகவே அழைத்திருக்கிறேன் என்று சொல்லி புனித திருமுழுக்கின் வாயிலாக எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறீரே ஆண்டவரே. இதோ பல நேரங்களில் நாங்கள் உம்முடைய இந்த சொல்லுக்கு எதிராக, உம்முடைய வார்த்தைக்கு எதிராக கர்வம் கொண்டு வாழ்ந்த தருணங்களை நினைத்து மனம் வருந்துகிறோம். எங்களுடைய சகோதர சகோதரிகளிடத்திலே நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி, நான் சொல்வதை தான் நீங்கள் எல்லோரும் கேட்க வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்த அந்த தருணத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. அன்பின் இறைவா, இதோ இந்த வேளையிலே நாங்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்து எல்லோரும் சமமானவர்கள், எல்லோரும் எங்களுடைய சகோதர சகோதரிகள், எங்களின் அன்பிற்குரியவர்கள் என்பதை உணர்ந்து எல்லோரையும் அன்பு செய்து வாழும் மனதை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.